السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله عليم بذات الصدور. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: வல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர். உள்ளங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் நன்கு அறிபவனாக இருக்கின்றான் அப்படிங்கிறத குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக மனிதன் பறவைகளைப் போன்று விண்ணில் பறப்பதற்கும் கற்றுக்கொண்டான், மீன்களைப் போன்று ஆழ்கடலில் நீந்துவதற்கும் தெரிந்து கொண்டான். ஆனால் அவனுக்கு எதிரில் உள்ள மனித மனதிற்குள் தோன்றக்கூடிய எண்ண ஓட்டங்களை மட்டும் அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றையுமே செய்யக்கூடியவன் அந்த மனிதனுடைய உள்ளத்தை மட்டும் என்ன செய்வதில்லை, அறிவது கிடையாது. மற்ற எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொள்கின்றான். ஆனால் அந்த உள்ளத்தை அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எதிரெதிராகத்தான் மனிதர் இருப்பார்கள். ஆனால் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் என்ன ஓட்டங்கள், என்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதை அருகில் இருக்கக்கூடியவர்கள் அறிய முடியாத ஒரு நிலை. அந்த அடிப்படையில் வரலாற்று ஆசிரியர்கள் சில ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுவாங்க. விருந்தாளி வருவதை கண்ணுற்ற வீட்டுக்காரன், விருந்தாளி யாராவது நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா அதை பார்க்கக்கூடிய வீட்டுக்காரர், வாங்க வாங்க, என்ன வெகு நாட்களாக ஆளை காணாம என்பதாக கேட்பாங்க. எங்களையெல்லாம் மறந்து விட்டீர்கள் என்பதாகவும் சொல்வார்கள். எங்களையெல்லாம் மறந்து விட்டீர்கள் என்று நினைத்தேன். சரி, சுடு தண்ணீரை காலில் ஊற்றியது போல வந்ததும் வராததுமாக திரும்பி செல்ல எண்ணம் இல்லாமல் நான்கைந்து நாட்களுக்கு என்ன செய்யுங்க, தங்கி விட்டு போங்க என்பதாக மூச்சு விடாமல் பேசுவார் விருந்தாளியை அழைக்கக்கூடியவர்.
அவங்க வந்தவங்களை என்ன செய்யறாங்க, வரவேற்பு பலமாக இருக்கின்றது என்பதாக மனம் குளிர அகங்குளிர என்ன செய்யறாங்க, பரவாயில்ல இப்படி வரவேற்கிறாங்களே, இவங்கள்ட்ட நம்ம இவ்வளவு நாள் நம்ம வராம இருந்திருக்கிறோமோ என்பதாக வந்த மனிதர் எண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் வீட்டுக்காரருடைய எண்ணம் எப்படி இருக்கிறதுன்னா, தெண்டம் பணம் இல்லாத நேரத்தில் வந்திருக்கிறது என்பதாக உள்ளத்தில் ஒரு விதமான ஓட்டங்கள். இந்த நேரத்தை பிடிச்சி விருந்தாளி இப்படி வந்திருக்கிறாரு, இவருக்கு என்னத்தை போய் நம்ம செலவு பண்ண, நம்மள்ட்ட காசு இல்லை என்பதாக எண்ணக்கூடிய ஒரு ஓட்டங்கள். அதே போன்று சீக்கிரம் திரும்பி திரும்பி செல்ல மாட்டார்களா, தொலைய மாட்டார்களா என்பதாகவெல்லாம் எண்ணங்கள். அதே போன்று சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்றல்லவா உட்கார்ந்து விடுவார்கள் என்ற ரீதியில் வீட்டுக்காரனினுடைய மன ஓட்டங்கள் விருந்தாளி உணர்வதில்லை. அவர் நல்லா அழைக்கிறாரு வைக்கிறாருன்னு உடனே என்ன செய்யறாங்க, மனம் குளிர்றாங்க, அகம் குளிர்ந்து என்ன செய்யறாங்க, பரவாயில்ல நம்ம இருந்துட்டு போகணும்ட்டு. ஆனால் விருந்தாளியை வரவேற்கக்கூடிய வீட்டுக்காரனுடைய எண்ணங்கள் எல்லாம் வேறு விதமாக என்ன செய்கின்றது இருக்கின்றது. ஏன் இவ்வளவு நாள் இருக்கிறாங்க, போக மாட்டாங்களா, ஏன் இங்க விருந்தாளியா வந்திருக்கிறாங்க என்பதாகவெல்லாம் எண்ணக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள் வந்த மனிதர்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் வல்ல அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்ன செய்யறான், ஒரு மனிதனுடைய உள்ளத்தை அறிந்து கொள்கின்றான். அந்த மனிதனுடைய மனோநிலைகள் எப்படி இருக்கின்றது என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிகின்றான். நம்ம யாரும் என்ன செய்யறதில்ல, நம்மள்ட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, ஆனால் உள்ளத்தில் என்ன இருக்கின்றது என்பதை நம்மளால் அறிய முடியாது. அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் விருந்தளிக்கக்கூடிய விஷயத்திலும் கூட எவ்வாறெல்லாம் இருக்கின்றது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது பற்றி மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன அப்படிங்கிறத ஒரு சில ஹதீசுகளை கொண்டு நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் ஹிஷாம் இப்னு அப்பாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். அப்துல் கைஸ் கோத்திரத்தை சார்ந்த தூது குழு ஒன்று என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ள என்ன செஞ்சிருந்தாங்க, வந்திருந்தாங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அன்சாரிகளை, மதீனாவாசிகளை அழைத்து, அன்சாரிகளே உங்களது சகோதரர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்பதாக சொன்னாங்க.
வந்திருக்கிறாங்க அப்து கைஸ் கோத்திரத்தை சார்ந்தவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கிறாங்க, நீங்க அவங்கள என்ன செய்யுங்க, கண்ணியப்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மறுநாள் காலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய சகோதரர்கள் அன்சாரிகள் உங்களை கண்ணியப்படுத்தி விருந்து உபச்சாரம் எவ்வாறு செய்தார்கள் என்பதாக வந்த விருந்தாளிகள் இடத்துல என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. அந்த கோத்திரத்தை சார்ந்த அப்துல் கைஸ் கோத்திரத்தை சார்ந்த அந்த மக்கள் இடத்துல என்ன செஞ்சாங்க, இந்த அன்சாரி சஹாபிகள்லாம் எப்படி உங்களை கண்ணியப்படுத்தினாங்க என்பதாக கேட்ட பொழுதுதான் அந்த சமூகத்தவர்கள் சொன்னார்கள், மிகவும் நல்ல சகோதரர்கள் அவங்க, மிகவும் நல்ல சகோதரர்கள், எங்களுக்கு மிருதுவான படுக்கைகளை அமைத்து தந்தார்கள், உயர்ந்த உணவை தந்தார்கள், உண்ண தந்தார்கள், காலையிலும் மாலையிலும் இறை வேதத்தையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்துகளையும் கற்றுத் தந்தார்கள் என்பதாக வந்தவர்கள் சொன்னாங்க. அன்சாரி சஹாபிகள் பொதுவாகவே வந்தவங்களை வரவேற்பதும் அவர்களை உபசரிப்பதும் தங்களை விட அவர்களை என்ன செய்யறது நல்ல நிலைமையில கண்ணியத்தோடு வைத்துக் கொள்வதும் அவர்களுடைய இயல்பான ஒரு பண்பாக அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபாக்களும் மதீனாவை நோக்கி வந்த பொழுது அவர்களை ஆரவாரமாக அழைத்து ஆரவாரமாக அழைத்து அவர்களை கண்ணியப்படுத்தி எங்களுடைய வீட்டில் நீங்க தங்குங்க என்பதாக சொல்லும் அளவிற்கும் வந்த சத்திய சஹாபாக்களுக்கும் தங்களுடைய வீட்டில் ஒரு வீட்டை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு பொருளாதார வசதி வசதியையும் செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு அன்சாரி சஹாபிகளுடைய அந்த இயல்பான தன்மைகள் அந்த அளவிற்கு மிக உயர்ந்ததாக இருந்தது. அந்த அளவிற்கு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அந்த கோத்திரத்தார்கள் என்ன செஞ்சாங்க, எங்களை நல்ல கண்ணியமா வச்சிருந்தாங்க, நல்ல உயர்வான உணவை தந்தாங்க, அதே போன்று நல்ல மிருதுவான படுக்கைகளை தந்தாங்க. அது மட்டுமல்லாது இறை வேதத்தையும் இறை தூதனுடைய பொன்மொழிகளையும் எங்களுக்கு நல்ல சிறப்பான முறையில கற்றுத்தந்து அனுப்பி வச்சாங்க என்பதாகவெல்லாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த தோழர்கள் என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டார்கள் என்பதாக நாம் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, இதுதான் ஒரு இஸ்லாமிய மனிதனுடைய பண்பாடு என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது மட்டுமல்லாமல் நம்முடைய எண்ணங்களை சீராக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாகவும், ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றது, அதை எப்படி மாற்ற வேண்டும் என்பதைத்தான் நமக்கு அல் குர்ஆனும் ஹதீஸும் தெளிவான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தந்து, வந்த விருந்தாளிகளை நாம் கண்ணியம் செய்தால் பன்மடங்கு அல்லாஹ் நம்மை கண்ணியம் செய்வான் அப்படிங்கிற அடிப்படையில் மதீனாவாசிகளை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். வந்த விருந்தாளிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மன நிறைவோடு சென்றார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அத்தகைய பாக்கியமிக்க மனிதர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி, நமக்கு வரக்கூடிய விருந்தாளிகளை நாம் கண்ணியப்படுத்தி, அந்த மார்க்கம் நமக்கு எதை கற்றுத்தந்திருக்கின்றதோ அதை முழுமையான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.